தங்கம் விலை நாள்தோறும் புதிய உச்சங்களை தொட்டு வரும் நிலையில் நகை பிரியர்களுக்கு மேலும் அதிர்ச்சியூட்டும் தகவல் வந்திருக்கிறது. வரும் ஜூன் மாதத்துக்குள் ஒரு கிராம் ஆபரண தங்கத்தின் விலை ஒன்பதாயிரம் வரை உயர வாய்ப்புள்ளதாகவும், இந்த ஆண்டின் இறுதியில் ஒரு கிராம் தங்கம் ஒன்பதாயிரத்து அறுநூறு ரூபாய் வரை உயரக்கூடும் என்றும் ஐசிஐசிஐ வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச அரசியலில் நிலவும் பதற்றமான சூழல்கள் மற்றும் பொருளாதார நிச்சயமற்ற தன்மை காரணமாக தங்கத்தின் விலை தொடர்ந்து உச்சத்தை எட்டி வருகிறது. பல நாடுகளில் மத்திய வங்கிகள் தங்கத்தை வாங்குவது, வட்டி விகிதங்கள் குறைவாக இருப்பது ஆகியவற்றின் காரணமாக முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு உச்சத்தை தொட்டு வருகிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆபரண தங்கம் ஒரு சவரன் நாற்பத்தி ஏழாயிரத்து முன்னூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்கப்பட்ட நிலையில் ஆண்டின் முடிவில் தங்கம் விலை சவரனுக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழாயிரத்தை தொட்டிருந்தது. இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கம் முதலே வெகுவாக அது அதிகரித்து புதிய உச்சங்களை எட்டி வருகிறது. ஜனவரி ஒன்றாம் தேதி புத்தாண்டு அன்று ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலை ஐம்பத்தி ஏழாயிரத்து இருநூறாக இருந்தது. தொடர்ந்து அதன் பிறகு அதிரடியாக உயர்வை கண்டு வருகிறது தங்கம் விலை. தற்போது ஒரு கிராம் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் விலை எட்டாயிரத்து முன்னூற்றி அறுபது ரூபாயாகவும், ஒரு சவரன் ஆபரண தங்கம் விலை ரூபாய் அறுபத்தி ஆறாயிரத்து எட்நூத்தி எண்பது ரூபாயாகவும் உள்ளது. ஒரு சவரன் தங்கம் அறுபத்தி ஏழாயிரத்தை நெருங்கி வருகிறது. கடந்த மூன்று மாதங்களில் சவரனுக்கு சுமார் பத்தாயிரம் என்ற அளவுக்கு தங்கம் விலை எகிறியுள்ளது. தற்போது இருபத்தி நான்கு கேரட் தங்கம் விலை ஒன்பதாயிரத்து நூற்றி இருபது ரூபாயாக விற்பனையாகிறது. அமெரிக்கா மீது அதிகம் வரி விதிக்கக்கூடிய நாடுகள் மீது அதே அளவு பதில் வரியை வரும் ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் நடைமுறைப்படுத்த அமெரிக்க அதிபர் donald trump தலைமையிலான அரசு திட்டமிட்டுள்ளது. இதன் காரணமாக தங்கம் விலை மேலும் ஏற்றம் காணும் வாய்ப்பிருப்பதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில்தான் ஐசிஐசிஐ வங்கியின் குளோபல் மார்க்கெட்ஸ் ஆய்வு அறிக்கையின்படி அமெரிக்க வரி நிச்சயமற்ற தன்மைகள் காரணமாக இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த கேலண்டர் ஆண்டின் முதல் பாதியில், அதாவது ஜனவரி முதல் ஜூன் வரை அந்த காலத்திலான தங்கத்தின் விலை என்பது பத்து கிராம் எண்பத்தி ஏழாயிரம் முதல் தொண்ணூறாயிரமாக உயர வாய்ப்புள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் தங்கத்தின் விலை கடந்த மாதங்களில் நான்கு சதவிகிதம் உயர்ந்தது. இது உலகளாவிய சந்தை போக்கையும் அமெரிக்க டாலருக்கு நிகரான ரூபாய் மதிப்பில் இரண்டு சதவிகிதம் உயர்ந்ததையும் பிரதிபலிக்கிறது. இந்த நிலையில் இதே நிலை தொடர்ந்தால் தங்கத்தின் விலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் பாதியில், அதாவது ஜூன் மாதம் வரையில் பத்து கிராம் எண்பத்தி ஏழாயிரம் முதல் தொண்ணூறாயிரம் வரை விற்பனையாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய சூழல் தொடர்ந்தால் இந்த ஆண்டு இறுதிக்குள் பத்து கிராம் தங்கத்தின் விலை தொண்ணூத்தி நான்காயிரம் முதல் தொண்ணூத்தி ஆறாயிரம் வரை உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வாறு அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த ஆண்டு இறுதிக்குள் ஒரு கிராம் தங்கத்தின் விலை ஒன்பதாயிரத்து அறுநூறு ரூபாய் வரை உயரும் என்று ஐசிஐசிஐ வங்கியின் ஆய்வில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.